வணக்கம் மாணவர்களே, Waagai Sooda Vaaவிற்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு இயல் மூன்றில் இருக்கக்கூடிய ஒரு கவிதையை பார்க்க போகிறோம். அதனோட தலைப்பு அறிவியல் ஆத்திச்சூடி. கவிதையை பார்க்கறதுக்கு முன்னாடி நுழையும் முன், ஆத்திச்சூடி என்பது அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். ஔவையின் ஆத்திச்சூடியை நாம் அறிவோம். பாரதியார் புதிய ஆத்திச்சூடி என்று காலத்திற்கேற்ற அறிவுரைகளை கூறினார். அகர வரிசையில் அறிவியல் அறிவோம், அகில உலகையும் ஆய்வு செய்வோம், அனைத்தையும் உலகின் நலத்திற்கு வழங்குவோம். ஆத்திச்சூடி அப்படின்னா அகர வரிசையில ஆலர்ந்து அவ்வரிக்கும் சொற்றொடர் அமைத்து அதன் வழியா அறிவுரை சொல்ற இலக்கியம். ஔவையோட ஆத்திச்சூடியை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பாரதியாரும் புதிய ஆத்திச்சூடி எழுதியிருக்காரு. அச்சம் தவிர் ஆண்மை தவிரேல் அப்படின்னு எழுதியிருக்காரு, காலத்துக்கு ஏத்த மாதிரி. அந்த வரிசையில இந்த பாடலோட ஆசிரியர் சு முத்துவும் அகர வரிசையில அறிவியல் ஆத்திச்சூடி எழுதியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க, என்னென்ன கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, அதன் மூலமா இந்த உலகத்தினோட நலத்தை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதான் இந்த பாடல்ல நம்ம பார்க்க போறோம். அறிவியல் சிந்தனைக்குள். அறிவியல்னா விஞ்ஞானம். நம்ம இந்த உலகத்துல சிறந்து வாழணும் அப்படின்னா நம்மள சுத்தி இருக்கிற பொருளை பொருளை பத்தி சிந்திக்கணும். இது எப்படி நடந்திருக்கும், இது எப்படி உருவாகி இருக்கும் அப்படின்ற கேள்விகள் மூலமா தான் நம்மளோட அறிவை நம்ம விரிவு செய்ய முடியும், அறிவை வளர்த்துக்க முடியும். அதனால நம்ம ஆசிரியர் அறிவியல் சிந்தனைக்குள் அப்படின்னு சொல்றாங்க. ஆய்வில் மூழ்கு. ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு இது எப்படி உருவாச்சு, எவ்வாறு உருவாச்சு, இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க, இதுக்கு எப்படி பெயர் வைத்தாங்க அப்படின்னு நம்ம வினாக்களை எழுப்பும் போது, அதை பத்தியே நம்ம சிந்திக்கும் போது அதுல நம்ம மூழ்கி போயிடுவோம். அப்போ அதுக்கான விடை நமக்கு கிடைச்சிடும். அதனால ஆய்வில் மூழ்கு அப்படின்னு சொல்றாங்க. இயன்ற வரை புரிந்து கொள். நம்ம சுத்தி இருக்கிற பொருள்களை பத்தி நம்ம அறியறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருப்போம், ஆய்வுல மூழ்குவோம். ஆனாலும் அதை பத்தின உண்மையை நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒண்ணு நம்ம வயசா இருக்கும், இல்ல நம்ம படிப்பா இருக்கும், இல்லைன்னா நம்மளோட மூளையின் திறனா இருக்கும். இந்த மூன்று நாள நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியாது. அதை பத்தின உண்மை நமக்கு தெரியலையே அப்படின்னு ரொம்ப சலிப்பாயிடுவோம். ஒரு சில நேரத்துல அந்த ஆய்வை நம்ம விட்டுடலாமா, இந்த ஆராய்ச்சி நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி விட்டுடலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றும். அதுக்காக தான் ஆசிரியர் சொல்றாரு, இயன்ற வரை புரிந்து கொள், உன்னால முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்க முயற்சி செய் அப்படின்னு கவிஞர் சொல்றாரு. உடன் அணுகு. ஒரு பொருளை பத்தி நம்ம நம்ம தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம், அதுல ரொம்ப ஆர்வமா இருக்கிறோம் அப்படின்னா அதுல ஆரம்பத்துல எவ்வளவு ஆர்வமா இருந்தோமோ அதே மாதிரி அந்த செயலை முடிக்கிற வரைக்கும் அந்த ஆர்வத்துல இருந்து அந்த ஈடுபாட்டுல இருந்து நம்ம குறையக்கூடாது. ஈடுபாடுனா தொடர்புன்னு அர்த்தம். அந்த தொடர்புல இருந்து நம்ம எந்த ஒரு நலிவையும் காட்டக்கூடாது, எந்த ஒரு சோம்பலையும் காட்டக்கூடாது. அப்படி இருந்தோம், இறுதி வரைக்கும் இருந்தோம் அப்படின்னா அதுல நம்மள வெற்றி அடைய முடியும் அப்படின்னு இந்த ஆத்திச்சூடி ஆசிரியர் ஈடுபாட்டுடன் அணுகு அப்படின்னு சொல்றார். உண்மை கண்டறி. நம்ம ஒரு பொருளை பத்தி ஆய்வு செய்யும் போது இதனால நமக்கு எவ்வளோ பயன் வரும், இதுல நம்ம ஈடுபடலாமா அப்படின்ற நோக்கத்தோட நம்ம அதை செய்யக்கூடாது. அதுல எந்த விருப்பு வெறுப்பும் இல்லாம நம்ம அதனோட உண்மையை தெரிஞ்சுக்க நம்ம முயற்சி செய்யணும். அவ்வாறு செஞ்சோன்னா நமக்கு அந்த செயல்ல அந்த பொருளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும். அதனால உண்மையை கண்டறி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஊக்கம் வெற்றி தரும். ஊக்கம்னா மன எழுச்சி, மன சுறுசுறுப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த எழுச்சி இருந்தது அப்படின்னா நம்ம எந்த ஆய்வுல மேற்கொண்டாலும் அதை வந்து என்ன பண்ணுவோம், முடிச்சே தீரணும், இதை எப்படியாவது கண்டுபிடிச்சே ஆகணும், இதுல இருக்கிற உண்மையை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலை நமக்கு வரும். அந்த நிலையிலேயே நம்ம கடைசி வரைக்கும் இருந்தோம் அப்படின்னா அந்த செயல்ல நமக்கு வெற்றி கிடைக்கும். என்றும் அறிவியலே வெல்லும். இப்போ நம்ம வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம் அறிவியலை முழுக்க முழுக்க அறிவியலை மட்டுமே சார்ந்திருக்கக்கூடியதா இருக்குது. இது எல்லாமே நமக்கு தெரியும். புவியீர்ப்பு சக்தியை எப்படி எதிர்த்து விண்கலத்தை தயாரிக்கிறது அப்படின்னு நம்ம ஆய்வு செஞ்சு நிறைய விண்கலத்தை உருவாக்கி இருக்கோம். கடலுக்குள்ள நம்ம போனோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் கடலுக்குள்ளேயும் காத்து இருக்கு. அந்த காத்தை கிழிச்சுக்கிட்டு நம்ம கடலுக்குள்ளேயும் எப்படி செல்லலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சு நம்ம என்ன பண்ணிருக்கோம், நிறைய கலங்களை உருவாக்கி இருக்கோம். இந்த உலகத்தையே நம்மளோட உள்ளங்கையில வைத்திருக்கக்கூடிய அளவுக்கு அறிவியல் விஞ்ஞானத்துல நம்ம உயர்ந்தோங்கி இருக்கிறோம். நிறைய சாதனைகளும் படைச்சிருக்கிறோம். இப்போ அந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக என்றும் அறிவியலே வெல்லும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் என்று கேள். ஒரு பொருளை பத்தி நம்ம ஆராயும் போது நமக்கு நிறைய சந்தேகங்கள் எழும்பும், நிறைய ஐயங்கள் எழும்பும். அந்த ஐயங்களெல்லாம் நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்கள்ட்ட அதை பகிர்ந்துக்கணும். அதுல நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அதை பத்தின நிறைய கேள்விகளை நம்ம என்ன பண்ணணும், கேட்டு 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 அதுல இருந்து நமக்கு தெளிவு கிடைக்கணும். அந்த மாதிரி தெளிவு கிடைக்கும் போதுதான் நம்ம அந்த பொருளோட இறுதி இலக்க, அந்த பொருளை பத்தின ஆய்வோட இறுதி இலக்கை நம்மளால அடைய முடியும். அதனால ஏன் என்று கேள். அடுத்து ஐயம் தெளிந்து சொல். எந்த ஒரு பொருளை நம்ம ஆராயும் போதும் இது இப்படி இருக்கலாம், அது அப்படி இருக்கலாம் அப்படின்ற ஒரு குத்து மதிப்பான ஒரு நிலையை வைத்துட்டு நம்ம ஆய்வு செய்யக்கூடாது. அதை பத்தின ஐயதம், அதை பத்தின சந்தேகம் நமக்கு முழுமையா தீர்ந்த பிறகுதான் அதை நம்ம மற்றவரிடம் எடுத்துரைக்கணும். அதனால ஐயம் தெளிந்து சொல். அடுத்து ஒருமித்து செயல்படு. நம்ம ஒரு செயலை செய்யும் பொழுது நம்ம ஒற்றுமையா நம்ம நண்பர்களோட செய்யும் போது அதை இன்னும் முழுமையா நம்மளால செய்ய முடியும், இன்னும் அழகா நம்மளால செய்ய முடியும். நண்பர்கள் ஏதாவது கருத்து சொல்ல வராங்க அப்படின்னா அவங்க முகத்துல முழிக்காத அளவுக்கு எதுவும் சொல்லிடாம அவங்க கருத்துக்கும் மதிப்பு கொடுக்கணும். அதுக்கப்புறமா நம்மளோட கருத்து எவ்வளோ சரியானது, அதுலயும் உண்மை இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு பக்குவமா எடுத்து கூறி அவங்களுக்கு பொறுமையா புரிய வச்சுட்டு ஒன்னா ஒற்றுமையோட செயல்படணும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஒருமித்து செயல்படு அப்படின்ற சொற்றொடர் மூலம் சொல்ல வராரு. ஓய்வற உழை, ஓய்வில்லாம உழைக்கணும். ரஷ்யா, ஜப்பான், சீனா அப்படின்ற நாடுகள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடிக்கடி அந்த நாடுகள்ல இயற்கை பேரழிவு வரும், சுனாமி வரும், போர்கள் ஏற்படும். எவ்வளோ ஒரு இழப்பு ஏற்பட்டாலும் அந்த மக்கள் கடுமையா உழைச்சி எல்லாம் பெற்ற, எல்லா வளங்களும் பெற்ற ஒரு நாடா, வல்லரசு நாடா அதை வந்து உருவாக்கிடும், உருவாக்கி இருக்கு. அந்த மாதிரி ஓய்வில்லாம உழைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஔடதமாம் அனுபவம். ஔடதம் அப்படின்னா மருந்துன்னு அர்த்தம். நம்மளோட வாழ்க்கையில பல துன்பங்கள் வரும் போகும். அந்த துன்பத்திலிருந்து நிறைய பேர் மீண்டு வந்திருக்காங்க, நிறைய பேர் அதுலேயே அழிந்து போயிருக்காங்க. இப்போ அந்த துன்பத்துக்கெல்லாம் மருந்தா எதை சொல்றாரு அப்படின்னா இந்த அனுபவம் அப்படின்ற மருந்தை சொல்றாரு. அனுபவம் அப்படின்ற அந்த மருந்தை வைத்து நமக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை எல்லாம் நம்ம போக்கி நம்ம வாழ்க்கைய நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு இந்த தொடர் மூலமா நமக்கு உணர்த்துறாரு நெல்லை சு முத்து. ஒருமித்துனா ஒன்றுபட்டு, ஔடதம்னா மருந்து. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் நெல்லை சு முத்து. இவர் அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியவர். அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை படைத்துள்ளார். எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளார். இந்த நெல்லை சு முத்துவை அப்துல் கலாம் அவர்களே பாராட்டியிருக்காங்க. ஒத்த அலை நீளத்துல சிந்திக்கக்கூடியவர் இந்த நெல்லை சு முத்து அப்படின்னு. இவர் ஒரு அறிவியல் அறிஞர், கவிஞரும் கூட. இவர் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் இந்த ஆகிய நிறுவனங்கள்ல பணியாற்றியிருக்காரு. இவர் அறிவியல் கவிதைகள் நிறைய எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கட்டுரைகளும் எழுதியிருக்காரு. இவருடைய நூல்கள் எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களா இருக்கு. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உடல் நோய்க்கு ஔடதம் தேவை. ஔடதம்னா மருந்து. நண்பர்களுடன் டேஷ் விளையாடு. ஒருமித்து, ஒன்றாக, ஒற்றுமையாக. கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண்டு கூட்டல் அறி ஆ. அடுத்து நான்கு. ஓய்வற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஓய்வு கூட்டல் அற ஆ. ஏன் என்று, ஏன் கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது ஏன் என்று ஆ. ஔடதம் கூட்டல் ஆம் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது ஔடதமாம் ஆ. இதுதான் அதற்கான விடை. இப்போ எதிர்ச்சொற்களை பொறுத்துக. அணுகு, விலகு. அணுகுனா ஒன்று சேர்றதுன்னு அர்த்தம், விலகுதுன்னா விலகிறது. ஐயம், தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. இது பாடல் வரிகளுக்கேற்றவாறு முறைப்படுத்துக. சிந்தனை கொள் அறிவியல் அப்படின்னு இருக்க, அறிவியல் சிந்தனை கொள் அப்படின்னு நம்ம எழுதணும். அடுத்து சொல் தெளிந்து ஐயம், த ஐயம் தெளிந்து சொல். கேள் ஏன் என்று, ஏன் என்று கேள் அப்படின்னு எழுதணும். வெல்லும் என்றும் அறிவியலே, அறிவியலே என்றும் வெல்லும் அப்படின்னு இதை எழுதணும். அடுத்து குருவினா, மனிதர்களுக்கு மருந்தாக விளங்குவது எது? அனுபவம். மனிதர்களுக்கு மருந்தாக விளங்குவது ஔடதம் எனப்படும் அனுபவமாகும் அப்படின்னு எழுதணும். சிறுவினா, பாடல் கருத்தை உங்கள் சொந்த நடையில் எழுதுக. இந்த பாடலின் மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை உங்கள் சொந்த நடையில் எழுதணும். அடுத்து சிந்தனை வினா, உங்களுக்கு தெரிந்த மருத்துவ முறைகள் பற்றி கேட்டிருக்காங்க. சித்த மருத்துவ முறை இருக்குது, ஹோமியோபதி இருக்குது, அப்புறம் யுனானின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அக்கு பஞ்சர், வர்ம மருத்துவ முறை, இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதை நீங்கள் அந்த சிந்தனை வினாக்கு எழுதணும். மிகவும் நன்றி மாணவர்களே.